ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் மிகப்பெரிய அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனிடம் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அறுவடையை காமிச்சிட்டு நீங்கள் கேட்ட கேள்விக்கு அத்தனைத்துக்கும் நான் பதில் சொல்லிடுறேங்க. நிறைய ஒரு ரெண்டு மூணு கமெண்ட்டு கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்கு நான் ரிப்ளை இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. கொடுத்த கமெண்ட்டு கேட்டவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரி வாங்க, முதல்ல வந்து நம்ம புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். புடலங்காய் வந்து நான் விதை முளைக்கலை அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நாள்பட்ட விதையாக இருந்தால் முளைக்காதுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. நான் நாள்பட்ட விதையெல்லாம் நான் எப்பயுமே வி வச்சுருக்கவும் மாட்டேங்க. என்கிட்ட விதையும் கிடையாதுங்க. நாள்பட்ட விதையெல்லாம் என்கிட்ட கிடையவும் கிடையாதுங்க. நான் விளையிற காயிலேருந்து தான் நான் எடுத்து வச்சு மண்ணுக்குள்ளே மறுபடியும் போட்டு விடுவேங்க. அது மாதிரி போட்ட விதை தாங்க அது. அதை என்ன காரணம்னு தெரியல, நான் இன்னும் நல்லா அதை முத்த விட்டு பறிச்சிருக்கணுமோன்னு தோணுதுங்க. ஏன்னா புடலங்காய் வந்து கொஞ்சம் சரியாக முத்தலைங்க, அதனால் ஒரு வேளை அந்த விதை முளைக்கலையோன்னு ஒரு காரணமாக இருக்குதுங்க. கடையில் வாங்கிட்டு வந்து போட்டதுமே முளைக்காத போனதுக்கு காரணம் அது வேணால் நீங்கள் சொன்ன மாதிரி நாள்பட்ட விதையாக இருக்கலாங்க. அந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து போட்டு முளைக்க வைக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டந்தாங்க. ஏன்னா ஒரு சிலது வந்து முளைக்காதே போயிடுதுங்க, ஒரு சிலது நல்லா வருதுங்க. அந்த மாதிரி வ முளைச்சா லக்குங்க, முளைக்கலைன்னா லக்கு இல்லைன்னு தான் சொல்லிக்கணும். இந்த புடலங்காயிலே பாருங்கள், ரகம் பாருங்கள். நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து போட்ட விதை பாருங்கள், குட்டி குட்டியாக காய் வைக்கிது, ஒன்று நீளமாக காய் வைக்கிது. நான் போட்ட விதை அதுக்கு அதை விட நீளமாக காய் வைக்கிதுங்க. அந்த மாதிரி இந்த புடலங்காய் விதையிலே பார்த்திங்கன்னா நிறைய ரகம் இருக்குதுங்க. சரி, அடுத்த டைமாவது நம்ம வந்து நல்லா காய விட்டு முத்த விட்டு எடுத்து வைக்கலான்ட்டு அமைதியாகிட்டுங்க. ஏன்னா இப்போ புடலங்காய் விதை மட்டும் நான் ஒன்றும் விதை சேகரிக்கலைங்க. ஏன்னா புடலங்காய் விதை சேகரித்த விதையை தான் நான் மண்ணுக்குள்ளே போட்டதுங்க. ஆனால் அதுதாங்க இப்போ முளைக்காத போயிடுச்சு. அதனால் புடலங்காய் விதை வந்து நான் இதுக்கு மேலே தாங்க அதை த சேகரிக்கணுமே. ஏன்னா அது இப்போ எங்கிட்ட கைவசம் இல்லைங்க புடலங்காய் விதை. நானே கடையில் தான் வாங்கிட்டு வந்து போட்டேன், அதுவும் முளைக்கலைங்க. இப்போ மறுபடியும் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து போடணுங்க. அப்புறம் இன்னொரு கமெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த செடிங்களுக்கெல்லாம் எப்படி தண்ணி விட்றீங்க, எருவு கொடுக்குறீங்க, எப்படி இதுக்கு நேரம் ஒதுக்கி நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கமெண்ட்டு கு வந்திருந்ததுங்க. ஆனால் உண்மையிலே அந்த கமெண்ட்டை படிக்கும்போது நான் அவங்கள உண்மையிலே நான் வந்து மனசார நினச்சேங்க. எப்படின்னா, இந்த அளவுக்கு நம்மளை பற்றி யோசிச்சிருக்காங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இப்போ காலையில் நம்ம டிஃபனு லஞ்சு ரெண்டுமே முடிச்சுட்டு பையனை ஸ்கூலுக்கு தா தாட்டி விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு எட்டரை மணின்னும் போது எனது எல்லா வேலையுமே கம்ப்ளீட் ஆகிடுங்க. எட்டரைக்கு மேலே நான் வந்து ஒரு டீ காப்பி ஏதோ ஒன்று குடிச்சிட்டு மேலே ஏறினேன்னா தண்ணி விட்டுட்டோ இல்லை எருவு போடுற வேலையெல்லாம் சனி ஞாயிறு பார்த்துக்குவோங்க. அவர் வீட்டில் இருப்பாருங்க. ஆஃபீஸு முடிச்சுட்டு சனி ஞாயிறு வீட்டில் இருப்பார். அப்போ அவர் எருவு போடுவார், நான் தண்ணி விடுவேன். அந்த மாதிரி லிக்விட் தண்ணி ஊற்றுறதா இருந்தால் மட்டும் நான் ஊற்றுவேங்க. மற்றபடிக்கு ஓசில் தாங்க தண்ணி பிடிக்கிறோம் கேரி பேக்கு. லிக்விட் தண்ணி ஊற்றுற அன்றைக்கி மட்டும்தான் ஒரு இப்போ பேசனில் கலந்து நம்ம ஊற்ற வேண்டியதாக இருக்குதுங்க. தண்ணி விட்றது ஓசில் விட்றதுனால எனக்கு அவ்வளோவா கஷ்டம் தெரியறது இல்லைங்க. நம்ம வந்து இப்போ லிக்விட் தண்ணி ஊற்றும் போது வேணால் மொண்டு மொண்டு ஒவ்வொரு செடிக்காக ஊற்றும் போது நம்மளுக்கு அதுவே ஒரு எக்ஸசைஸ் தாங்க. இப்போ நம்ம ஒரு யோகா பண்ணணும், ஒரு எக்ஸசைஸுக்கு நம்ம ஜிம்முக்கு போகணும் அப்போ அப்படின்னு உடம்பு குறைக்க நம்ம ட்ரை பண்ணாலுமே அது நம்மளுக்கு ஒரு டைம் ஒதுக்கி தான் நம்ம அந்த வேலையை செய்கிறோம். அதே மாதிரி தாங்க நான் இதை நினச்சிக்கிறது. தோட்டத்தில் வேலை செய்கிறத பொறுத்த வரைக்கும் அது நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒன்று. இதுக்கு நம்ம டைம் ஒதுக்கி செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படின்றதுனால நான் வந்து அதுக்கு டைம் ஒதுக்கிறதுக்கும் கஷ்டப்படுறது இல்லைங்க, வேலை செய்கிறதுக்கும் கஷ்டப்படுறது கிடையாது. என்ன அதுக்கு அதுக்கு நான் செய்கிற வேலை வந்து எப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக அதுக்கு வேலை செய்வேங்க. ஏன்னா அந்த செடின்னு செடியை பார்க்கும் போதும் அதனுடைய காய் பார்க்கும்போது அதனுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது மட்டும்தான் என் மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க. சந்தோஷமாக அந்த வேலையை செய்கிறதா செய்வேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய நிம்மதிங்க. ஒரு யோகாவுக்கு போய் நம்ம கிளாஸ் போய் அட்டன் பண்ணால் கூட அந்த நிம்மதி கிடைக்காதுங்க நம்மளுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன், மெடிடேஷன் கூட சொல்லிக்கலாங்க. எல்லாமே எனக்கு மாடி தோட்டம்தாங்க. அதனால் வாங்க கொத்தவரங்காயை ப பறிக்கலாம். நான் உங்கள் கிட்ட பேசிகிட்டே கொத்தவரங்காயை சொல்லாத போயிட்டேங்க. ஏன்னா இந்த கொத்தவரங்காய் தான் மாடி தோட்டத்திலே ஹைலைட்டு. கொத்தவரங்காய், புடலங்காய், வெள்ளைப்பாகல், பீக்கன் வந்து நாலாவது இடத்துக்கு தாங்க பீக்கனை கொடுக்கணும். இது கத்திரிக்காய் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹைலைட்டான காய்கள். இதுங்களை சொ இதுங்களை பாராட்டி தான் ஆகணும் நாம். ஏன்னா இவங்க வந்து நல்லா கொடுப்பாங்க நம்மளுக்கு. அதனால் அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்கணுங்க. கொத்தவரங்காய்க்கு அவ்வளோ ஒரு ம மருத்துவ குணத்துலேருந்து செ சொல்கிறேங்க. மருத்துவ குணமும் சூப்பராக இருக்குதுங்க. அதை நம்ம சாப்பிட்றதும் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அதனால தாங்க நான் அந்த மாடி தோட்டத்துக்கு வேலை செய்கிறது வந்து எனக்கு அது ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியறதில்ல. இப்போ ஒரு இரநூறு பேக்கு நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றுறோன்னா இரநூறு தடவை குமிஞ்சு குமிஞ்சு நிமிர்றோங்க. அப்படின்னும் போது நம்ம தனியாக ஒரு ஜிம்முக்கு போனாலுமே நம்ம ஐம்பது ஒர்க் அவுட் போடணும், ஐம்பது குமிஞ்சு நிமிரணும், அப்படி எல்லா எக்ஸசைஸும் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு அங்கே போய் காசை கட்டி நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணாலுமே அதுக்கு நம்ம டைம் ஒதுக்கி தாங்க ஆகணும். அது மாதிரி இது காசும் நம்மளுக்கு கட்ட வேண்டியதில்லை. நம்மளுடைய டைமு ஒதுக்கி நாம் செய்கிறதுனால யா நம்ம உடம்புக்கு தான் அது ஆரோக்கியன்றதுனால அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லைங்க. எனக்கு அது சந்தோஷங்க, மன நிறைவுன்னு சொல்லுவேன். சாயந்தரம் பார்த்திங்கன்னா பையன்கிட்ட காஃபி சாப்பிட்டு கூட நான் மறுபடியும் ஒரு டைம் சாயந்தரம் ஏறுவேங்க. ஏன்னா எனக்கு அதை பார்க்காத என்னால் இருக்க முடியாதுங்க. சாயந்தரம் ஒரு டைம் போயிட்டு எல்லா செடியும் நல்லா இருக்கா, எதுனா வாடி இருக்கா, காய் எது எது வச்சுருக்கு, என்ன நம்ம வீடியோ எடுக்கலாம், என்ன ஷார்ட் போடலாம், அந்த யோசனை தாங்க எனக்கு வரும். சாயந்தரமும் ஒரு தடவை நான் மாடி ஏறுவேங்க. காலைல முடிச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் தாங்க தண்ணி ஒரு செலவு. மற்ற நேரம் பார்த்திங்கன்னா நான் கீழே வீட்டு வேலை தான் செஞ்சுட்டு டெய்லரிங் இப்போ தைக்கிறதுனால டெய்லரிங் எதுனா தைப்பேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டு நாலு ரெஸ்ட் டைம். இதுதாங்க என்னுடைய டைம் ஷெட்யூலு. நீங்கள் என்னை நினச்சி இவ்வளோ அதுக்கு ஒரு கமெண்ட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆனால் அந்த க கேள்வி படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு இவ்வளோ நேரம் விளக்கம் கொடுக்குறேங்க. அடுத்த கமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆசிரியர் கொடுத்துருக்குறீங்க, எனக்கு பூவே பிடிக்காதுங்க, உங்களுடைய ரோஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதை படிக்கும் போதும் பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்கள் வர்ணித்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அழகாக அழகான வரிகள், அழகாக அது கவிதை நடையில் நீங்கள் வர்ணித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டரும் ஒரு டைலாக் சொல்லியிருக்கிறீங்க, உங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு ட டைலாக் கொடுத்துருக்கீங்க. அதை படிக்கும்போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு சினிமா டைலாக்கை கூட நம்ம வீடியோவுக்கு போட்டு ஒரு கமெண்ட் கொடுக்குற அளவுக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இதே மாதிரி எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் கொடுக்கணும், என்னுடைய வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும், அதுதான் என்னுடைய ஆசைங்க. உங்களுடைய கமெண்ட்டை படிக்க படிக்க தான் நான் என்னுடைய உற்சாகமே அந்த கமெண்ட்டில் தாங்க இருக்குது. ஏன்னா என்னை என்னை என்கரேஜ் பண்ணி பார்த்த பார்த்து அழகு பார்த்ததே நீங்கள் தாங்க. எனக்கு யாருமே இந்த அளவுக்கு எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்ததும் கிடையாது, அதை நான் படித்து நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டதும் கிடையாதுங்க. அதனால் இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர் அனைத்து பேருக்கும் அதனுடைய நன்றிகளும் என்னுடைய பாராட்டும் தெரிவிச்சுக்கிறேங்க. வாங்க அடுத்தது வந்து கொத்தவரங்காய் தாங்க நிறைய நேரம் பறிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய காய் இன்றைக்கி இருக்குதுங்க. ஒரு கிலோ காய்க்கு மேலே இருக்குதுங்க காய். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துருச்சுங்க. அப்புறம் அம்பிகா சிஸ்டரும் கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, என்னுடைய மாடி தோட்டத்தில் நான் நெட்டெலாம் போட்டு நிறைய செலவு பண்ணி இப்போ மாடி தோட்டத்தை சூப்பராக அமைச்சிருக்கிறேங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. உண்மையிலேயே அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அம்பிகா சிஸ்டர். வாழ்த்துக்கள்ங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து மாடியில் காயை விளைஞ்சிட்டேன், இவ்வளோ காய் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. அதனால் அந்த மாடி தோட்டத்தை நீங்கள் ரசித்து பண்ண விஷய விஷயத்த எனக்கு ரொம்ப பிடிச்சது இருந்ததுங்க.
இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து மாடி தோட்டத்தை என்கரேஜ் பண்ணி நீங்களும் நல்லா ஆரோக்கியமாக காய் சா விளைஞ்சி சாப்பிட்ணுங்க. இதுதான் என்னுடைய ஆசை. ஏன்னா மாடி தோட்டத்தை நான் ஏன் என்கரேஜ்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா, உண்மையிலே மருந்து இல்லாத காய்கள், அதை கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க, மருந்து இல்லாத காய்கள் விளைஞ்சி நீங்கள் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கீங்கன்ற மாதிரிலாம் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. உண்மையிலே அதெல்லாம் எனக்கு உண்மை. என்ன சொல்கிறதுன்னா, இந்த முறை கமெண்ட்டு வேறு லெவலுங்க. எல்லாருமே நல்லா வர்ணித்து எழுதியிருந்தீங்க, நல்லா பிடிச்சிருந்ததுங்க. இன்றைக்கி வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கு காரணமே அந்த கமெண்ட்டுங்களுக்கு உங்களுக்கு மட்டுமே இந்த வீடியோவை இன்றைக்கி நான் போடணுன்ட்டு போடணுங்க போட்டேன். ஏன்னா என்னுடைய காயை பற்றி நிறைய நான் பேசிட்டேங்க, ஆனால் உங்களை பற்றி நான் அதிகமாக பேசுனது கிடையாது. அதனால் இந்த வீடியோவில் முழுக்க உங்களை பற்றி மட்டும்தான் பேசணுன்னே இந்த வீடியோவை நான் பேசுகிறேங்க. அங்கே பாவக்காவை ப பறிச்சிக்கலாம். பாவக்காவும் வெள்ளைப்பாகல் வந்து ஒரு நாலு காய் இருக்குதுங்க. இப்போ இளஞ்செடியும் போட்டுட்ருக்குறேங்க, நல்லா வருது. கத்திரிக்காயும் இப்போ நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. வாங்க அடுத்தது வந்து வாட்டர் ஆப்பிள் பூ வச்சுருக்குதுங்க. அதை உங்கள்கிட்ட காட்டலான்னு இந்த பழச்செடி அப்டேட் உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் ஒரு பழச்செடி கொடுக்கணும் அப்டேட்டுன்றதுனால நான் இந்த பழச்செடி இந்த முறை வந்து பூ வச்சுருக்குதுங்க, அதை உங்கள்கிட்ட காட்டலான்ட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இது வாங்கி வச்சு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆகுங்க. ஆனால் நான் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வரும்போது ஆறு மாதத்துலேயே காய் வந்துடுங்கன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் ரெண்டு வருஷமே ஆயிடுச்சுங்க. இப்போ தான் காய் பிடிச்சிருக்குதுங்க, இப்போ தான் பூ வச்சுருக்கு. இந்த வருஷம்தான் பூ வச்சுருக்குதுன்றதுனால சரி இதையும் என் சப்ஸ்கிரைபர்கள் பார்த்து சந்தோஷப்படட்டும் அப்படின்ட்டு இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேங்க. ஆனால் செடி பார்த்திங்கன்னா மூணு டைம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டுங்க. ஏன்னா அவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சுங்க. ஆனால் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபது லிட்டர் பக்கெட்டு தாங்க வச்சுருக்கேன். அது அவ்வளோ பெரிய செடி, அது ஈரம் தாங்காதுன்றதுனால நான் வந்து இப்போ அதை ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி மூணு டைம் ட்ரிம் பண்ணி விட்டேங்க. இப்போ ட்ரிம் பண்ணி விட்டுமே பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். ஆனால் அந்த லிக்யூட் தண்ணி நல்லா எஃபெக்ட்டுங்க. ஏன்னா க பூக்காத காய் செடிக்கும் நம்மளுக்கு பூ எடுக்க வச்சிருதுங்க. இப்போ சீசனுன்றதுனால நம்மளுக்கு க பூ எடுத்துடுச்சா இல்லை அந்த தண்ணி தான் காரணமான்றது தெரியலிங்க. இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஈரம் காக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேங்க. ரெண்டு லிட்ரு வாட்டர் can, அதாவது ஜூஸ் பாட்டில் இருக்குது பாருங்கள், செவனப் பாட்டிலு, ஸ்ப்ரைட் பாட்டிலு, இப்படி எது வாங்கினீங்கனாலுமே ரெண்டு லிட்ரு பாட்டிலு இந்த இருபது லிட்ரு ப பக்கெட்டுக்கு நான் வச்சுருக்கிறேங்க. ரெண்டு லிட்ரு பாட்டிலில் ஒரு ஊசியில் ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கிறேங்க. அதில் வந்து தண்ணி விடும் போது அந்த பாட்டில் ரப்பி விட்ருவோங்க. அது ட்ரிப் இரிகேஷன் மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த பக்கெட்டுக்கு சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா தண்ணி உங்களுக்கு போயிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி விடும்போது உங்களுக்கு ஈரம் இருந்துகிட்டு இருக்குங்க, செடியும் நல்லா வளருங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உங்கள் செடியும் ஆரோக்கியமாக இருக்குங்க. பாருங்கள், இதுதாங்க பூவு எப்படி வச்சுருக்குது பாருங்கள். இப்போ தான் அங்கங்கே எடுக்குதுங்க.
ஆனால் வாட்டர் ஆப்பிள் பார்த்திங்கன்னா பூ இருக்காது, அது காயாக தாங்க இருக்க மா இருக்கிறது. ஏன்னா அது பூ வைக்காத க ரகங்க. எடுத்த உடனே நம்மளுக்கு அது காயோடு தாங்க அது வர்றது. அதனால் வந்து இது காய் தாங்க, பூன்னு நான் சொல்கிறது தப்பு. ஏன்னா காய் தாங்க இது. வாட்டர் ஆப்பிள் பொறுத்த வரைக்கும் காயாக தான் வருங்க. பாருங்கள், அங்கங்கே கொத்து கொத்தாக பூ காய் எடுத்துருக்குது பாருங்கள். இப்போ தாங்க ஸ்டார்ட்டே ஆகிருக்கு. இன்னும் நான் குப்புன்னு காய் எடுக்கும்போது இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் கொடுக்குறேங்க அந்த வாட்டர் ஆப்பிள் செடியை. ஏன்னா இந்த செடி நான் ரொம்ப விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வச்ச செடிங்க. ஆனால் எப்படியோ முல்ல காய் வச்சிருச்சு. எங்கடா இது காயே வைக்க மாட்டேந்தே, நம்மளை ஏமாற்றிட்டாங்களோன்னு நினச்சேன். பரவாயில்லைங்க, ஏமாற்றலை, கரெக்டாக காய் வச்சிருச்சுங்க. வாங்க அடுத்தது கத்திரிக்காய் அறுவடையை பார்க்கலாம். திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, கத்திரிக்காய் விதை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கெ கத்திரிக்காய் விதையெல்லாம் என்கிட்ட எடுத்து வச்சுருக்கிறேன் சிஸ்டர், உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேங்க. கத்திரிக்காய் விதை அவைபிள் இருக்குது, லாங் பீன்ஸ் அவைபிள் இருக்குது, அப்புறம் வெள்ளை பாகல் இருக்குது. இப்போதைக்கு இந்த மூணு ரகம் வச்சுருக்குறேங்க. இன்னும் வேறு எந்த ரகத்தையும் நான் வைக்கலைங்க. இப்போதைக்கு இந்த மூணு ரக மூணு மூணு விதை மட்டும் என்கிட்ட அவைபிள் இருக்குதுங்க. நான் உங்களுக்கு கிவ்அவேல வந்து உங்களுக்கு நான் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் என்ன ஏதுன்றது விளக்கம் நான் வந்து வீடியோவில் சொல்கிறேங்க. நீங்கள் அப்போ இன்ஸ்டாகிராம் ஐடியில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அமுச்சு விட்ருவோங்க. கத்திரிக்காய் விதை இருக்குதுங்க, கொடுக்குறேங்க. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டு கொடுத்துருக்கீங்க, கோவக்காய் கட்டிங்ஸு நெய் மிளகாய் விதை கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த சிஸ்டர் என் வீடியோ பார்க்குறீங்களா என்னான்றது தெரியலிங்க. பார்த்துருந்தீங்கன்னா கோவக்காய் கட்டிங்ஸும் கேட்டிருக்க மாட்டீங்க, நெய் மிளகாய் விதையும் கேட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இது ரெண்டுமே என்கிட்ட என் மாடி தோட்டத்தில் இல்லைன்றது எல்லா என்னுடைய வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்குமே தெரியுங்க. ஏன்னா இருந்தால் நான் வீடியோவில் காமிச்சிட்டுப்பேங்க. என்கிட்ட அந்த நெய் மிளகாய் செடியும் இல்லைங்க, கோவக்காய் கட்டிங்ஸும் கிடையாதுங்க. நானே வந்து ஒரு டைம் ஆன்லைனில் நெய் மிளகாய் செடியை ஆர்ட்ரு போட்டு வாங்கி விதைச்சிங்க. ஆனால் அது மிளகா வந்து நெய் மிளகாய் செடி வரலைங்க, முளைக்கல அந்த விதை. பாருங்கள் செர்ரி பழம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அந்த மாதிரி ஆன்லைனில் போட்டுமே எனக்கு அந்த விதை வந்து முளைக்கலைங்க. அதனால் நான் அதிலேருந்து என்ன பண்ணேன், அந்த நெய் மிளகாய் மேலே இருந்த ஆசையே எனக்கு போயிடுச்சுங்க. வாங்க அடுத்தது நம்ம அறுவடையை பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து ஒரு ஒரு கிலோ தாராளமாக வருங்க. ஒரு செரிப்பழம் இருக்குது. கோ கொத்தவரங்காய் வந்து ஒரு கிலோவுக்கு மேலே தாங்க இருக்கும், மிச்சமாக தான் வருங்க. எவ்வளோ செருக்க இருக்குது பாருங்கள். புடலங்காய் பாருங்கள், மூணு கிலோ தாராளமாக வருங்க. அரை கிலோ வெள்ளைப்பாக்கல் இருக்குதுங்க. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அறுவடை தாங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வியாழக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.